இசைஞானி இளையராஜா அவர்கள் சோனி நிறுவனத்திற்கு எதிராக ஒரு சிவில் வழக்கை இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. நீதியரசர் திரு செந்தில்குமார் முன்னிலையில விசாரணைக்கு வந்தது. குறிப்பாக என்ன அப்படின்னா, இந்த சோனி நிறுவனம் தான் மற்ற தயாரிப்பு நிறுவனங்களுக்கு இசைஞானி அவர்களுடைய பாடல்களுடைய காப்புரிமை எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல அந்த தயாரிப்பு நிறுவனங்களும் அந்த பாடல்களை மாடிஃபை பண்றாங்க. அதை பீட்டை மாத்தி போட்டு அதை உருமாற்றி உருக்குலைத்து படங்களிலே வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல அந்த பாடல்களுக்கான ராயல்ட்டியும் அவர்கள் எதுவுமே கொடுக்கவில்லை. நாங்க சோனி நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்க தயாரிப்பாளர்கள் கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம், எக்கோ ரெக்கார்டிங் கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எக்கோ ரெக்கார்டிங் இசைஞானி அவர்களுடைய பாடல்களை எந்த பாடல்களுக்கும் அவர்கள் காப்புரிமையை வைத்துக்கொண்டு அவர்கள் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தடை உத்தரவு கொடுத்திருக்கிறது. ஸோ இந்த அடிப்படையில சோனி நிறுவனம் தொடர்ந்து இசைஞானி அவர்களுடைய பாடல்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த மியூசிக்கல் ஒர்க், அந்த பாடல்களுடைய எக்ஸ்க்ளூசிவ் காப்பிரைட் இசைஞானி, அந்த பாடல்களுடைய கம்போசர் திரு இசைஞானி இளையராஜா கிட்ட தான் இருக்கு. ப்ரொடியூசர்களுக்கு ஒரு படத்துடைய ப்ரொடியூசர்னா அவருக்கு நியாயமா காப்பிரைட் கிடைக்கணும், சட்டம் அதுதான் சொல்லுதுன்றாங்க. இல்லை, இசைஞானியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த ப்ரொடியூசர் கிட்டையும் அக்ரிமெண்ட் போடல. அவருடைய மியூசிக்கல் ஒர்க்கை அசைன் பண்ணி யாருமே இது வரைக்கும் எந்த ப்ரொடியூசர் கிட்டையும் அக்ரிமெண்ட் போடல. அதை போல எந்த அக்ரிமெண்ட்டையும் இதுவரை எந்த ப்ரொடியூசரும் தாக்கல் செய்யவில்லை. ஸோ இதனால யாருக்கும் ஒரு தேர்ட் பார்ட்டிஸ் யாருக்கும் எந்த விதமான உரிமையும் கிடையாது. அவர் கம்போஸ் பண்ண பாடல்களுக்கு அவரிடம் மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த இதை தாக்கல் செய்தோம். மீண்டும் சோனி நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் ப்ரொடியூசர் கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம், நாங்கள் மும்பையில் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதையெல்லாம் கேட்ட நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு, இது சோனி நிறுவனம் அடுத்து இதெல்லாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணுமா வேண்டாமான்றதை 22ஆம் தேதி டிசைட் பண்ணுவோம். அது வரைக்கும் அதற்குள்ள இவர்கள் இதுவரை இசைஞானி அவர்களுடைய பாடல்களை மற்றவர்களுக்கு கொடுத்து எல்லா யூடியூப்ல ஸ்ட்ரீம் பண்ணி இதுவரை எவ்வளவு ரெவென்யூ ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அந்த விவரங்களை துல்லியமாக தாக்கல் செய்ய வேண்டும். 22/10 அன்றைக்கு தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்ற அந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இந்த வழக்கு மீண்டும் 22/10 அன்று விசாரணைக்கு வர இருக்கிறது.
ஏற்கனவே அது குட் பேட் அக்லியில சோனியை சேர்க்க சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கோட சேர்த்து விசாரிக்கப்படுமா?
குட் பேட் அக்லி படத்துல அந்த பாடல்களை நீக்க வேண்டும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த குட் பேட் அக்லி படத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் நீக்கப்பட்டு விட்டது. நீக்கப்பட்டு தான் நெட்ஃபிளிக்ஸ்ல ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. அந்த வழக்கிலேயும் சோனி நிறுவனத்தை சேர்க்க வேண்டும்னு சொல்லி நீதிபதி உத்தரவு போட்டிருக்காரு. அந்த வழக்கு 16ஆம் தேதி வருகிறது. இந்த வழக்கு 22ஆம் தேதி வருகிறது. எப்படி இந்த வழக்குகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக எப்படி கொண்டு செல்வது அப்படின்றது பின்னர் முடிவு செய்யப்படும். ஆனால் ஒரு விஷயம், இவங்க யாரு என்ன பேசிக்கிட்டு இருந்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, மீண்டும் மீண்டும் எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரே வாதம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, நாங்க ப்ரொடியூசர் கிட்ட இருந்து வாங்கினோம், நாங்க ப்ரொடியூசர் கிட்ட இருந்து வாங்கினோம் அப்படின்றாங்க. ப்ரொடியூசர்களுக்கு எந்த விதமான உரிமையும் இசைஞானி அவர்களுடைய பாடல்களிலே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த மியூசிக்கல் ஒர்க் பாடல்களுடைய தனிப்பட்ட காப்புரிமை ப்ரொடியூசர்கள் கிட்ட இருக்கிறது வந்து சினிமாட்டோகிராஃப் ஃபில்முடைய காப்பிரைட், அதாவது ஒட்டுமொத்த ஃபில்முடைய காப்பிரைட். ஒட்டுமொத்த ஃபில்மை வந்து ப்ரொடியூசர் எப்படி வேணா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம், அப்படியே ஃபில்மா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம். அதுல 6 பாடல்கள் வருதுன்னா அந்த படத்தை 6 பாடல்களை யாருக்கு வேணா கொடுக்கலாம். ஆனா பாடல்களை தனியாக எடுத்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடிய உரிமை யாருக்கும் கிடையாது. அந்த காப்புரிமை இசைஞானியிடம் மட்டும்தான் இருக்கிறது அப்படின்றதை தெளிவுபடுத்த வருகிறோம். இதைத்தான் நீதிமன்றத்தில் இன்னைக்கு தெளிவாக எடுத்துரைத்தோம்.